ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷார்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா மரபுத் தொடர் அகரவரிசை வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அகட விகடம் அப்படின்னா தந்திரம், தட்டுமாற்று. அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல். அக்கறை பச்சை அப்படின்னா தூரப்பச்சை, பொய்த்தோற்றம். அக்கு தொக்கு அப்படின்னா ஒற்றுப்பற்று தொடர்பு. அடங்கா பிடாரி எவருக்கும் அடங்காதவன் அப்படின்னு பொருள். அடரடி படரடினா பெருங்குழப்பம். அடாதுடி தீம்பு தீச்செயல். அடாபிடி அப்படின்னா கொடுஞ்செயல். அடிக்கொருகால் அப்படின்னா அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம், மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடிதடி அடிபிடி அப்படின்னா சண்டை, இது நார்மலாகவே நம்மளுக்கு தெரியும். அடிதண்டம் பிடிதண்டம்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடியடியாக தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காய் வரிசை வரிசையாய். அடுக்கு குலையல் நிலையழிதல். அண்ட புரட்டன் பெருந்தீயன். அமளி பண்ணுதல்னா சச்சரவு உண்டாக்குதல். அமுது குத்தல் உரைமோர் பாலில் ஊற்றுதல் தான் அமுது குத்தல் அப்படின்னு. இப்போ அமுதுன்னா பால் மோர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரங்கேற்றுதல் புது நூல் நடனம் முதலியவற்றை முதன்முறை அவையில் ஏற்கச் செய்தல். அரட்டல் புரட்டல் நோய் முற்றலால் நிகழும் வலி. அரைமனிதன் மதிப்பு குறைந்தவன். அரிப்பறித்தல் குழித்தெடுத்தல். அரைகுலைய தலைகுலைய மிக்க விரைவாய். நெக்ஸ்ட்டு அரைகுறை முற்று பெறாமல் இருக்கிறது. அரைப்படிப்புனா நிரம்பா கல்வி. அலக்கலக்காய் அலகலகாக தனித்தனியாய். அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அலைத்து வருத்துதல் கெடுத்தல், ஒரு செயலை செய்யாமல் அலக்கழிச்சிக்கிட்டே இருக்கிறது. அலை.